இன்று இந்த கால்பந்து மைதானத்தில் சில நாட்களாக தெரிந்தவர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர். வயது எண்பத்தி மூன்று. அவருடன் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்துக்கொண்டேன். அவர் குடும்பத்தில் பதினோராவது குழந்தை என்று சொன்னார். நடைபயிற்சிக்காக வரும்பொழுது அவரை பார்ப்பதுண்டு. இன்று அவருடன் சற்று நேரம் அமர்ந்து அவருடன் பேசிக்கொண்டு அந்த தகவலைத்தான் தற்பொழுது நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன். அவர் வேறு இடத்தில் இருந்து தற்பொழுது கேசி கார்டன் என்ற இடத்தில், கண்ணையா தோட்டம், திருவிக்கா நகரில் அருகாமையில் அவருடைய ஆறாவது தெருவில் இருக்கிறார். மகன் இருக்கிறார், மகள் இருந்திருக்கிறாள். மனைவியை பற்றி நான் கேட்கவில்லை. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான் என் மனதை கவர்ந்தது என்றால், பாரிமுனையில் அர்மேனியன் தெரு என்ற இடத்தில் ஒரு மாதா கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு அவர் வாராவாரம் சென்று வருவாரா? எதற்காக என்றால் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை. பல சினிமா நடிகர்கள், நடிகைகள், இளையராஜா, ராதிகா, மற்ற நடிகர்கள் அடிக்கடி வந்து போவது வழக்கம் என்று அவர் சொன்னார். அந்தோனியார் கோவில், அந்த அந்தோனியார் கோவிலுக்கு சென்று வந்தால் நல்லது என்று சொன்னார். அவர் இந்துதான், இருந்தாலும் எல்லா கோயிலுக்கும் அவர் சென்று வருகிறார். வெளிநாடுகளுக்கு அதிகமாக சென்றதில்லை. ஆனால் அவருக்கு நல்லது நடக்கும், அந்தோனியார் கோவிலுக்கு சென்று வந்தால் நம்பி நல்லது என்று அவர் நினைத்து சொன்ன தகவல். அதனால்தான் இந்த பதிவே. நானும் சென்று வந்திருக்கிறேன், ஆனால் கோயிலுக்கு சென்றதில்லை. தோ பெரம்பூரில் இருக்கக்கூடிய மாதா கோவிலுக்கு கூட சமீபத்தில் சென்று வந்தேன். பல கோயில்களுக்கு, மாதா கோயில்களுக்கு சென்று வருவேன். எனக்கு என்னை பொறுத்தவரையில் எம்மதமும் சம்மதம்தான். ஆனால் தாய் தான் என்னுடைய தெய்வம், கடவுள். என்னுள்ளே இருக்கக்கூடியதும் கடவுள்தான். ஆதலினால் மற்ற எல்லோரும் நம்பிக்கை கொண்டு இருக்கிற அந்த தெய்வங்களை, கடவுளை நான் எடுத்துக்கொள்வதில்லை.
எனக்கு பௌத்தமும் சமணமும் பிடிக்கும். காரணம், ஒரு உண்மையான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக சொன்னவர்கள் அவர்கள்தான். அதனுடைய வெளிப்பாடுதான் திருக்குறள். திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களை எழுதியுள்ளார். அறம், பொருள், இன்பம். அந்த கருத்துக்கள் தான் இப்பொழுது அந்த ஜெர்மனி நாட்டில் சமீபத்தில் ஒரு திருவள்ளுவர் சிலையை அங்கே நிறுவினார்கள். அதனுடைய காணொலி கூட ஒருவர் பகிர்ந்தார், அதையும் பார்த்தேன். அதுபோல திருவள்ளுவர் உலகம் அறிந்த ஒரு திருவள்ளுவர். அறம்பொருள் இன்பத்தை சொல் சொல்ல ஒரு புலவர் என்றே சொல்ல வேண்டும். அவரை பற்றி அதிகமான தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. அவர் சமணரா? ஆனால் தமிழர், அது மட்டும் தெரிகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வாழ்ந்தவர். பல இடங்கள் அவரை பற்றி சொல்கிறார்கள். இதோ இரண்டு நாளைக்கு முன்பு கூட நான் இந்த திருவள்ளுவர் சிலை அருகாமையில் அங்கே நான் இருந்தேன். எங்கே? இந்த மயிலாப்பூரில். அங்கே ஒருவர் சொன்னார், இங்கே எனக்கு தெரியும், அந்த இடத்திலிருந்து நீங்கள் பெரம்பூருக்கு போக முடியும், டுவெண்ட்டி நைன் சி அந்த இடத்தில் தான் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு திருவள்ளுவரை ஞாபகப்படுத்தினார் அங்கே என்னுடன் வந்தவர். எனவே நண்பர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை உண்டு. எனது நம்பிக்கை சற்று வேறுபட்டது தான். எனவே நண்பர்களே, நல்ல அருமையான இயற்கை சூழல், வானத்திலே சந்திரன் இருக்கிறது. அநேகமாக நாளைக்கு முழு நிலவாக இருக்கும். இன்று கார்த்திகை தீபம் உள்ள நாள். பல வீடுகளில் தீபத்தை, அகல் விளக்கை ஏற்றினார்கள். அதையெல்லாம் பார்த்தேன். இன்று இது ஒரு தமிழர் திருநாள் தான். மற்ற பொங்கல் தமிழர் திருநாள், மாட்டுப்பொங்கல் தமிழர் திருநாள். ஆனால் மற்ற பண்டிகைகள் எல்லாமே வடநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தது தான். அதில் உண்மையான எல்லாமே கதைகள் தான். கதைகள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த திருவிழாக்கள் தான். அதில்தான் நான் வேறுபட்டு நிற்கிறேன். ஒரு தமிழன் என்பதில் பெருமை கொள்வதில் என்ன என்றால், ஐம்பதாயிரம் வருடங்களாக பேசப்படும் ஒரு மொழி, உலகத்திலேயே மூத்த மொழியாகவும் அது இருக்கிறது. ஆதலினால் தமிழனாக நான் பெருமை கொள்கிறேன். தமிழ்நாட்டிலே வாழ்வதும் பெருமைதான். எனவே நண்பர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருந்தாலும் எனது நம்பிக்கை சற்று வேறுபட்டது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.